அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையான பேரன்பு பெருமக்களே, பெருமதியான ஒரு சலவாத், பெருமதியான ஒரு தஸ்பீஹ், இதை யாரெல்லாம் மோதிக்கொண்டு வருவாரோ அவருடைய அனைத்து தேவையிலையும் அல்லாஹ் அவரோடு இருந்துடுவான். இதற்கு அழகான ஒரு சம்பவம் ஒன்று இருக்குது, வரலாறு ஒன்று, இதையும் பின்னால சொல்லுறேன். அது மட்டும் இல்லை, இந்த தஸ்பீஹ் என்ன, இந்த சலவாத் என்ன என்பதையும், இதை எந்த மாய் நிலைமையிலெல்லாம் ஓதலாம் என்ற விஷயத்தையும் கட்டாயமாக சொல்லுவேன். யாரும் தட்டி விடாம கடைசி வர காட்டும் பாருங்க, என்ன விஷயம் என்று விளங்கும். யாருடைய வீட்டிலெல்லாம் ரிஸ்க் தட்டுப்பாட்டோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ இப்படியாப்பட்டவர்கள் ஓதி கொண்டு வந்தால் அல்லாஹ் அந்த நெருக்கடியை நீக்கி விடுவான். ரிஸ்க் நெருக்கடி ஏற்படாது. அல்லாஹ் பரக்கத்தான செல்வமான செழிப்புகளை அல்லாஹ் கொடுத்து விடுவான். அது மட்டும் இல்லை, யாருடைய அநியாயத்துக்கும் அவர் உள்ளாக மாட்டாரு. அது மட்டும் இல்லை, எவருடைய எந்த ஒரு கெடுதிக்கும் அவர் ஈடுபட மாட்டாரு, யாரும் அவருக்கு கெடுதி விளைவிக்க மாட்டார் என்ற நிலைமைக்கு அவர் தள்ளப்படுவார். அது மட்டும் இல்லை, ஒரு ஜாய் முசீபத்து பிடிச்ச வேலை நம்மளை ஒரு ஜாய் சூழ்ச்சிக்கு உட்படுத்தப்படுகிறது. இப்படியாப்பட்ட நிலைமைக்கு நாம் தள்ளப்பட மாட்டோம், யாருடைய சூழ்ச்சிக்கும் சிக்கிக்கொள்ள மாட்டோம், இப்படியான தன்மை ஏற்படாது. அது மட்டும் இல்லை, அல்லாஹு தஆலா எது நலவோ அந்த நலவான விஷயங்களை அல்லாஹ் நமக்கு தெளிவுபடுத்தி கொடுத்து விடுவான். அது மட்டும் இல்லை, நெருக்கடிகள் ஏற்படாது. தவறு செய்யாமல், நாங்கள் தவறு செய்யாமல் நம்மளை குற்ற பழி சுமத்துவாங்க. இப்படியாப்பட்ட குற்ற பழி சுமத்தக்கூடிய நிலைமையில அல்லாஹ் நாம் நிரபராதி என்ற விஷயத்தை அல்லாஹ் காட்டி கொடுத்து விடுவான். அது மட்டும் இல்லை, திருமண விஷயம் ஒன்று இருக்குது, இது சிறப்பாக அமையணும் என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் ஓதி கொண்டு வாங்க, அல்லாஹ் அந்த பலனை காட்டி கொடுத்து விடுவான். அது மட்டும் இல்லை, திருமண விஷயம் நல்ல முறையில் முடிஞ்சு விடணும் என்று சொல்லக்கூடியவங்களும் இந்த சலவாத்தை தஸ்பீகை ஓதிக்கொண்டே வாருங்கள். அது மட்டுமில்லை, வாழ்க்கையில முசீபத்துக்களை சந்தித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், முசீபத்துகள் ஏற்படாமல் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இதை ஓதி கொண்டு வந்தாலே அல்லாஹ் செழிப்பான விஷயங்களை ஏற்படுத்தி கொண்டு கொடுத்து விடுவான். முசீபத்துகள், சோதனைகள் பலவிதமான முறைகளில் வரலாம். அது வீட்டு நெருக்கடியிலேயோ வீட்டு விஷயத்தில் இருக்கலாம், அல்லது மனைவி மக்களாக இருக்கலாம், அல்லது வெளிப்புறத்திலாக இருக்கலாம். இப்படியாப்பட்ட விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் நீக்கி கொடுத்து விடுவான். அது மட்டுமில்லை, எங்கட எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் அந்த தேவையை கூட அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அது மட்டுமில்லை, இந்த சலவாத்தை எதுவுக்கெல்லாம் பாவிக்கேலும் எது எல்லாம் நீங்க பாதுகாப்பு பெறணும் என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் இந்த சலவாத்தை தஸ்பீகை பாவித்து கொள்ளலாம். கட்டாயமாக ஓதுங்க. இதுக்கு ஒரு சம்பவம் ஒன்று இருக்கிறது. அந்த சம்பவத்தை பார்ப்போம். ஒரு நாள் ஜெயித் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க, இவங்க வந்து பெரிய கவிநடை பாடக்கூடியவங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை புகழ்ந்து பாடக்கூடியவங்க, அதிகமாக புகழ்ந்து பாடினாங்க. இவங்களுடைய சிறப்பு ஏராளம். இப்படியாப்பட்டவங்க இந்த சஹாபி சொல்றாங்க, நானும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் ஒரு பயணத்தில இருந்தோம். இந்த நிலைப்பாடில மதீனாவுக்கு செல்லக்கூடிய ஒரு பாதையில நாங்க ஒன்று கூடி உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்துல ஒரு காட்டரபியை, ஒரு கிராமவாசியை நாங்க கண்டோம். இவர் வந்து ஒட்டகத்துடைய கடிவாளத்தை பிடித்து கொண்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அருகில வரப்போக்கல நாங்க நாயகத்தை சூழ்ந்து கொண்டிருந்தோம். இவர் அருகில வந்து என்ன செய்தார் தெரியுமா? ஆரம்பமாக நாயகம் அன்னவர்களுக்கு சலவாத்தை சொன்னார்கள். எப்படி என்றா, அஸ்ஸலாமு அலைக ஐயுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபியே நாயகமே, உங்கள் மீது ஈடேற்றமும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் ஆசீர்வாதமும் உண்டாகட்டும் என்று சலவாத்தை சொல்லம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சலாத்தை மீட்டுகிறார்கள். சலாத்தை அவருக்கு மீண்டும் சொல்லுகிறார்கள். அப்படி சொன்னதுக்கு அப்புறம் நாயகம் அன்னவங்க அவரை பார்த்து கேட்கிறாரு, நீ எப்படி காலை பொழுதை அடைந்தாய் என்று கேட்க போக்கலே ஒரு காவலாளி ஒருவர் திடீரென்று அவரிடத்துல வந்து சொல்லுறாரு, யா ரசூலல்லா, அல்லாஹ்வின் தூதரே, இந்த காட்டரபி, இந்த கிராமவாசி ஏண்ட ஒட்டகத்தை களவெடுத்துட்டாரு, களவெண்டிட்டாரு என்று சொல்றதோடையே அந்த ஒட்டகம் இருக்குதே ஒரு கனைத்து பெரிய ஒரு சத்தத்தை எழுப்பி விட்டது. அப்படி சத்தம் போட்டதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரமா போக்கல அப்படியே அமைதி ஆயிட்டு. இந்த விஷயத்த, இந்த ஒட்டகம் கத்துறதையும் சத்தம் போட்டதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க கவனிச்சு கொண்டு இருக்கிறாங்க. பார்த்துட்டு அப்படியே அந்த காவலாளி, அந்த காட்டரபி ஏண்ட ஒட்டகத்தை களவெடுத்துட்டார் என்று வந்து சொன்னாரே, இவரை பார்த்து நாயகம் அண்ணன் சொன்னாங்க, இன் ஷரீஃப் அன்ஹு ஃபஇன்னல் பஈர யஷ்ஹது அன்னக காதிப். நீ அந்த காட்டரபியை விட்டும் நீ திரும்பிவிடு, நீ பொய்யன் என்று இந்த ஒட்டகம் சொல்லிவிட்டது என்று கண்மணி நாயகம் அன்னவர்கள் சொல்லிவிட்டார்கள். அப்படியே அந்த காவலாளியும் திரும்பி விட்டாரு, போயிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த காட்டரபி கிராமவாசி இந்த கிராமவாசிக்கு அருகில் அப்படியே முன்னோக்கி கிட்ட போய் நாயகம் அண்ணன் கேட்குறாங்க, நீ என்னிடத்தில் ஆரம்பத்துல வந்தாயே, வந்த நேரத்துல நீ என்ன சொன்னாய், என்ன சொன்னாய் என்று கேட்கும் இந்த காட்டரபி, இந்த கிராமவாசி சொல்லுறாரு, ஒரு துஆவை, ஒரு தஸ்பீகை, ஒரு சலவாத்தை சொல்லுறாரு. அப்படியா, இந்த விஷயத்தை அல்லாஹ் எனக்கு ஏற்கனவே வெளியாக்கிட்டான், எனக்கு அறிவிச்சு கொடுத்துட்டான். நீ இதை ஓதினதால இந்த ஒட்டகம் கூட நீ நிரபராதி என்று சொல்லிவிட்டது. அந்த டைம்ல அந்த ஒட்டகம் கனைச்சிட்டே, இந்த கனைக்கக்கூடிய இந்த சத்தம் என்னவென்றால், இந்த ஒட்டகம் சொல்லிட்டு, இவன் பொய்யாளி, இவர் அப்படி ஒன்று களவண்டல்ல என்று அந்த ஒட்டகம் சொல்லிட்டு, இந்த விஷயத்தை நாயகம் அன்னவர்கள் செவி மடுத்து இந்த விஷயத்தை சொல்லுகிறார்கள். அது மட்டும் இல்ல நடந்த, நீ இதை சொன்னதால மலாயிகாமார்கள் இந்த வானத்தை நிரப்பி விட்டார்கள், இந்த வானத்தை அப்படியே அடைத்து விட்டார்கள். அவ்வளோக்கும் பெருமதியான ஒரு தஸ்பீஹ். சுபஹானல்லாஹ். இந்த தஸ்பீஹை எங்களுடைய வாழ்க்கையில அப்படியே ஏற்படுத்திக் கொள்ளணும். அருமையான பேரன்பு பெருமக்களே, இந்த விஷயத்தை உங்களோட குடும்பத்துக்கு, உங்களோட நண்பர்களுக்கு, தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் பகிர்ந்துக்கோங்க, சொல்லிக்கோங்க. உங்களோட உம்மா வாப்புக்கு சொல்லுங்க. உம்மா வாப்புக்கு இந்த விஷயத்தை சொல்லி கொடுத்து அவங்களையும் நன்மையின் பக்கம் இழுக்க வைங்க. அல்லாஹு தாலா உங்களோட வாழ்க்கையில ரஹ்மத் செய்து விடுவான். எதுவாக இருந்தாலும் நாங்கள் மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இதுதான் சிறப்பான விஷயம். சரி, இந்த துஆ என்னவென்றதை பார்ப்போம்.
اللهم صل على محمد حتى لا تبقى صلاة. اللهم وبارك على محمد حتى لا تبقى بركة. اللهم وسلم على محمد حتى لا يبقى سلام. اللهم وارحم محمدا حتى لا تبقى رحمة. اللهم صل على محمد حتى لا تبقى صلاة. اللهم وبارك على محمد حتى لا تبقى بركة. اللهم وسلم على محمد حتى لا يبقى سلام. اللهم وارحم محمدا حتى لا تبقى رحمة.
இந்த தஸ்பீஹை கண்டிப்பாக ஓதிக்கோங்க. அதே போல அருமையான பேரன்பு பெருமக்களே, நேற்று ஒரு விஷயத்தை சொன்னேன். என்னென்றா, கண்மணி முஸ்தபா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சிறப்பான ஒரு முஅஜிசத், யாருமே அந்த விஷயம் சொல்லியிருக்க மாட்டாங்க. அந்த முஅஜிசத் எப்படி என்றா, மண்டியிட்ட ஒட்டகம் கூட அப்படியே எழுந்து போன ஒரு சரித்திரம். இதை சுருக்கமான முறையில், லேசான முறையில் சொல்லி போட்டு இருக்கிறேன். கட்டாயமாக பாருங்க. அந்த வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிறேன், கட்டாயம் பார்த்துக்கோங்க. அதே போல் இன்னொரு நம்முடைய யூடியூப் சேனல் ஒன்று இருக்குது, அதையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கிறேன். அதையும் கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏனெண்டா அந்த இதில் வந்து வரலாறையும் பயானுடைய சிறப்பான விஷயங்களையும் முக்கியமான விஷயங்களையும் கண்டிப்பாக அந்த விஷயத்தில் போடுவோம். கட்டாயமாக பார்த்துக்கோங்க. இது மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை கொண்டு எங்களுடைய தீபுல் ஜன்னா மீடியா பயணித்து வருகிறது. இன்ஷா அல்லாஹ் இதுக்கு அப்புறம் இன்னும் தரமான விஷயங்களை போடுவோம். கட்டாயமாக பார்த்துக்கோங்க. எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.